வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அன்பார்ந்த இறை உணர்வாளர்களே, வானியலும் வாழ்வியலும் என்ற சிந்தனை தொடரில் நம்ம நிறைய விஷயங்களை பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அந்த வானியலுக்கும் மனித வாழ்வியலுக்கும் எவ்வளவு நெருங்கிய தொடர்பு இருக்குன்னு நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ சென்ற வாரம் பார்த்திங்கன்னா நம்ம பஞ்சபூத நவகிரக தவம் அப்படிங்கிற தவத்தினுடைய ஆரம்பத்தை பார்த்தோம். அதில் பஞ்சபூதம்னா என்ன? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம்னு சொல்லக்கூடியது தான். அது மனித உடலில் நம்ம வாழ்வியல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பஞ்சபூதத்தில் நிலம் பரு உடலாக இருக்குது, நீர் இரத்தமாக இருக்கிறது, நெருப்பு தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட்டாக இருக்கிறது, காற்று ஆக்சிஜனாக இருக்கிறது, அந்த விண் தான் நமக்கு உயிராற்றலாக இருக்கிறதுன்னு சொன்னோம். இப்போ அதே பஞ்சபூதம் நம்ம உடம்புக்குள்ளார சில ராஜ உறுப்புகளை எப்படி இயக்குதுன்னு பாருங்களேன். இந்த நிலம் அப்படிங்கிற பஞ்சபூதம் தான் மண்ணீரலை இயக்குது. நீர் அப்படிங்கிறது நம்மளுடைய சிறுநீரகத்தை இயக்குது. நெருப்பு தான் நம்மளுடைய இருதயத்தை இயக்கு, காற்று நம்மளுடைய நுரையீரலை இயக்குது, விண் நம்மளுடைய கல்லீரலை இயக்குது. இந்த அஞ்சு பஞ்சபூதம் எப்படி இருக்கிறதோ பிரபஞ்சத்தில், அதே மாதிரி இந்த அஞ்சு பஞ்சபூத உறுப்பு தான் நம்மளுடைய வாழ்வியலை வெற்றிகரமாக நடத்துது. இப்போ அந்த அஞ்சு பஞ்சபூதமும் அதுக்கும் ஒரு துணை உறுப்பு இருக்குதுங்க. நுரையீரலுக்கான துணை உறுப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா பெருங்குடல். கல்லீரலுக்கான துணை உறுப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா பித்தப்பை. மண்ணீரலுக்கான துணை உறுப்பு பார்த்தீங்கன்னா இரைப்பை. இருதயத்துக்கான துணை உறுப்பு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிறுகுடல். சிறுநீரகத்துக்கான துணை உறுப்பு பார்த்தீங்கன்னா யூரினரி பிளாடர். இப்போ அந்த ராஜ உறுப்பு அஞ்சும் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டிலேருந்து சக்தியை சேமித்து வைக்கும். அந்த ஜோடி உறுப்பு அஞ்சும் அந்த சக்திகள் போக கழிவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கழிவுகளை நீக்கிற பணியை செய்யும். இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னால், நம்ம உடம்புல இந்த அஞ்சு ராஜ உறுப்பும் நல்லா இருக்கிற வரைக்கும் ஆரோக்கியங்க. இதில் எந்த உறுப்பாவது பாதிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் நோயை நம்ம உடம்புக்குள்ளே கொடுக்க போகுது. அப்போ அதிலிருந்து நம்ம மீண்டு வரணும்னா என்ன பண்ணணும்? இந்த அஞ்சு ராஜ உறுப்பை பற்றி கொஞ்சமாக தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இப்போ நம்மளுடைய உடம்புல ஒருத்தருக்கு கல்லீரல் பாதிச்சிருக்குன்னா அவருடைய கண்களை பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம். மண்ணீரல் ஒருத்தருக்கு பாதிச்சிருக்குதுன்னா அவருடைய வாயை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். நுரையீரல் ஒருத்தருக்கு பாதிச்சிருக்குது அப்படின்னு சொன்னால் அவருடைய மூக்கை பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம். இருதயம் ஒருத்தருக்கு பாதிச்சிருக்குன்னா அவருடைய நாக்கை பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம். சிறுநீரகம் ஒருத்தருக்கு பாதிச்சிருக்குன்னா அவருடைய காது பகுதியை பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம். இப்போ இது எப்படி நம்ம உடம்புல அடையாளம் காமிக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். சுவையை எப்படி பிடிக்கும்னு தெரியுமா?
கல்லீரல் வந்து புளிப்பு சுவையை அதிக விரும்பி ஏற்கும். மண்ணீரல் இனிப்பு சுவை, நுரையீரல் காரம், இருதயம் வந்து துவர்ப்பு சுவைங்க, சிறுநீரகம்ங்கிறது உப்பு சுவை. இந்த ராஜ உறுப்பு பாதுகாக்க சாமிஜி பஞ்சேந்திரிய தவம், பஞ்சபூத நவகிரக தவம்னு ரெண்டு தவமும் கொடுத்துருக்குறாங்க. சரி, இந்த உறுப்பை நம்ம பயன்படுத்தி நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த உறுப்புகள் பாதிச்சுதுன்னா அதை எப்படி நம்ம உணர முடியும்? இந்த வானியல்லேருந்து வரக்கூடிய பிரபஞ்ச சக்தியை வச்சு நம்ம இதை கண்டுபிடிக்கணுங்க. ஒரு மனிதனுடைய கல்லீரல் பாதிச்சதுன்னா அவனுக்கு உணர்வு எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? அதிகமாக கோபம் வரும், அந்த டென்ஷன் வரும். மண்ணீரல் பாதிச்சது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அதிகமான கவலை ஏற்படும். நுரையீரல் பாதித்தவங்களுக்கு அதிகமான துக்கத்தை கூட வெளிப்படுத்த முடியாத ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை ஏற்படும். சிறுநீரகம் பாதிச்சதுன்னு வச்சுதுங்களேன், அவங்களுக்கு அடிக்கடி பயம் வரும். இருதயம் பாதித்தவங்களுக்கு அவங்களுக்கு அடிக்கடி பொறாமை வரும். தன்னால் இயலையில், தன்னால் முடியலங்கிற அந்த எண்ணம் அடுத்தவர் மீது அப்படித்தான் வெளிப்படும். இப்போ இந்த ராஜ உறுப்புகளை காப்பாற்றணும். அந்த ராஜ உறுப்புகளை காப்பாற்றுறதுக்கு தான் வாழ்வியல் தத்துவங்களை தந்த அருட்தந்தை மகரிஷி அவங்க அகத்தாய்வு பயிற்சின்னு ஒரு பயிற்சியை வச்சு ஒவ்வொரு மனிதரும் அவருக்குள் எழுகிற எண்ணங்களை ஆராய வேண்டும். அவங்கவுங்களுக்குள்ளே இருக்கிற ஆசைகளை சீரமைக்கணும். அவங்கவுங்களுக்குள்ளே வரக்கூடிய சினத்தை தவிர்க்கணும். அவங்கவுங்களுக்குள்ளே வரக்கூடிய கவலையை ஒழிக்கணும். அவங்கவுங்களுக்குள்ள இத்தனையும் ஒழிச்சாதான் நாம் யார், எங்கேருந்து வந்திருக்கோம், எதுக்காக இந்த மனித பிறவி எடுத்தோம், எதுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், என்ன வேலை நாம் செய்யணும், திரும்ப நாம் எங்கே போகணும்னு சொல்லக்கூடிய அந்த வாழ்வியல் நெறிமுறை தெரியுங்க. அந்த வாழ்வியல் நெறிமுறை தான் நம்மளுடைய மனிதருக்கு மிக முக்கியமான இந்த விஷயம். இதை எத்தனை பேர் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்? அதை புரிஞ்சுக்கிட்டா போதுங்க, நம்ம வாழ்க்கை ரொம்ப வெற்றிகரமான வாழ்க்கையாக இருக்குங்க. இந்த பிரபஞ்ச தோற்றத்துக்கெல்லாம் எது காரணங்க? விண் என்று சொல்லக்கூடிய அந்த உயிராற்றல் தானே. இப்போ நாம் உயிர் வாழ்வதற்கு நம்ம உடலுக்கு எது தேவைங்க? அதே உயிராற்றல் தான். இந்த உயிராற்றல் எங்கேருந்து கிடைக்கிறது? வான்காந்தத்திலிருந்து, நம்மளுடைய நவக்கோள்கள்லேருந்து நமக்கு வந்து கொண்டே இருக்கிறது. அது என்ன பண்ணுதுங்க? நம்முடைய உடம்புக்கு, உயிருக்கு, மனசுக்கு நேரடியான நெருங்கிய தொடர்பை கொடுத்து செயல்களை செய்ய வைக்கிது. அதில் நம்ம ஒன்பது நவக்கோள்கள்னு சொன்னோம். அந்த ஒன்பது நவக்கோள்களில் முதல் கோளாக இருக்கக்கூடிய சூரியனை நம்ம இன்னைக்கு இப்போ எடுத்துக்கலாங்க. சூரியனை நம்மளுடைய இந்த பார்வையில் எடுத்துக்கிட்டு அந்த சூரியன் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாமே.
அந்த சூரியன் அப்படியே கொஞ்சம் பாருங்க. இது ஒரு மிகப்பெரிய நெருப்பு கோளங்க. நம்ம பூமி மாதிரி பத்தொம்போது லட்சம் மடங்கு ரொம்ப பெரியது. இது இருபத்தஞ்சி நாளுக்கு ஒரு முறை ஒரு சுற்று சுற்றி வருது. இந்த சூரியன்லேருந்து கதிர்கள் எப்படி வருதுன்னு பாருங்க. ஆரஞ்சு நிறமான காந்தலை கதிர்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இது இதனால் வரக்கூடிய அந்த காந்த சக்தி நம்ம உடம்புல என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எலும்புக்கு இதிலிருந்து தாங்க ஆற்றல் கிடைக்குது. அது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான கல்வி மேன்மை, வாழ்க்கை வளங்கள், வாழ்க்கையில் வெற்றி, அறிவு மேன்மை அத்தனையும் கொடுக்கறது இந்த சூரியன்லேருந்து வரக்கூடிய ஆற்றல். அந்த ஆற்றலை நாம் பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்பார் அருட்தந்தை மகரிஷி அவர்கள். அதை எப்படி பெருக்கிக் கொள்வது அப்படின்னா, அந்த சூரியன் மேலே மனசை வச்சு மனம் சூரியனோடு இணைந்து தவம் பண்ணும்போது நம்ம உடலுக்கோ உயிருக்கோ ஆற்றல் ஒன்றுபடுகிறது. உடலோடும் ஒன்றோ உயிரோடும் ஒன்றுபடுத்திக் கொள்கிறோம்னு சாமி சொல்கிறாங்க. எப்பொழுதோ அந்த சூரியன்லேருந்து வரக்கூடிய கதிர் நமக்கு என்ன பண்ணுங்க, நிச்சயமாக நன்மை செய்யும். இப்போ உங்களுக்கும் எனக்கும் ஒரு இணக்கமான உறவு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இணக்கமான உறவு தான் நம்ம ரெண்டு பேருக்கும் நட்பை வளர்த்துக்கிட்டு போவோம். அதே மாதிரி தான் அந்த கோள், முதல் கோள் நம்ம சூரியன் சொல்லியிருக்கோம். அந்த சூரியன் மேலே மனசை வச்சு தவம் பண்ணும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லா வெற்றியையும் அடைய முடியும். இந்த சூரியன் மேலே மனசை வைக்க தெரியல, இந்த சூரியனை எங்கெங்கெல்லாம் பார்க்கலாம், சூரியனுடைய கதிர்வீச்சு இந்த பூமியில் எந்தெந்த பொருள்கள் மேலே வருதுன்னு பாருங்கள். இப்போது அந்த சூரியன்லேருந்து வரக்கூடிய அந்த காந்த ஆற்றல் தான் மனித உடல் எலும்பு வலுப்படுத்துதுன்னு சொல்கிறாங்க. இந்த சூரியனுடைய காந்த ஆற்றல் தாவரங்களில் எந்த தாவரங்களில் குவியுதுன்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை அப்படின்னு சொல்லக்கூடிய தாவரத்தில் அந்த கதிர் சக்தி நமக்கு அப்படியே கிடைக்கிது. உலோகத்தில் எந்த உலோகத்தில் அந்த சூரியனுடைய ஆற்றல் குவியுதுன்னு பார்த்தீங்கன்னா தாமிரம். மலர்களில் எதில் குவியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செந்தாமரை மலர்கள். ரத்தினங்களில் எந்த ரத்தினத்தில் இந்த சூரியனுடைய காந்த ஆற்றல் குவியுதுன்னு பார்த்தீங்கன்னா மாணிக்கம். சமித்தில் எந்த சமித்தில் இதனுடைய ஆற்றல் சூரியனுடைய ஆற்றல் சேருது அப்படின்னா எருக்கு. நம்ம உடம்புல நாடியில் எந்த நாடியை இந்த சூரியன் இயக்குதுன்னு பார்த்தா பித்த நாடியை இயக்குகிறது. சுவையில் துவர்ப்பு சுவைக்கு இது காரணமாக இருக்கிறது. பஞ்சபூதத்தில் தேய்வுக்கு இந்த சூரியன் தான் காரணம். இந்த சூரியன் உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருந்தால் நீங்கள் என்னென்ன தொழில் செஞ்சால் வெற்றி பெறலாம் தெரியுமா?
இந்த சூரியன் தாங்க நமக்கு பிதான்னு சொல்லக்கூடிய அப்பா ஸ்தானம், நமக்கு உயிர் ஸ்தானம், நம்மளுடைய வாழ்க்கைக்கு கௌரவத்தை தரக்கூடியவர். ஆத்மா, மன தூய்மை, உத்தியோகம், அதிகாரம் எல்லாத்தையும் இந்த சூரியன்கிற கிரகம்தான் கொடுக்குது. தங்கம், நீங்கள் என்ன தொழில் செஞ்சால் வளரலாம் பாருங்கள். தங்கம், நகை தொழில், செயற்கை நூலிழைகள், உருக்கு வகைகள், மலை, காடு, இதில் இயங்கக்கூடியது, மிருகங்களை பராமரித்தல், நீதி வழங்குதல், பயிர் தொழில் எடுத்தால் வெங்காயம் பயிரிடலாம், புகையிலை பயிரிடலாம், பச்சை மிளகாய் பயிரிடலாம், கொள்ளு, கம்பு, உளுந்து, கோதுமை, கத்தரி, பல வகைகள். இப்படிப்பட்ட தொழில்களை யாருடைய ஜாதகத்தில் சூரியன் நல்ல நிலையில் இருக்காரோ அவர்கள் அதை செய்தால் வெற்றி பெறலாம். அப்போது சூரியன் எவ்வளவு வாழ்க்கைக்கு அவசியம். அந்த சூரியனை நீங்கள் வழிபாடு செய்தால் அது பக்தி யோகம். அதையே தவத்தின் மீ மூலமாக மனம் வச்சு சூரியனோடு நீங்கள் இணைந்து வாழ்ந்தால் ஞான யோகம். மீண்டும் அடுத்த வாரம் அடுத்த ஒரு கோளோடு உங்களை சந்திக்கிறேன். அனைவரும் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வேதாத்திரியம், வாழ்க உலக அமைதி.